நாம் அனைவரும் கலந்து கொண்டு ஞாயிறு கிராமத்தில் உள்ள அனைத்து அனைத்து மக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை பண்போடும் அன்போடும்
தலைமையேற்று சிறப்பாக ஏற்பாடு செய்து ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் பிரதாப் சந்திரன்.
நாம் அனைவரும் கலந்து கொண்டு ஞாயிறு கிராமத்தில் உள்ள அனைத்து அனைத்து மக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை பண்போடும் அன்போடும்.
ஒரு முற்போக்கான சிந்தனையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வுக்கு கும்மிடிப்பூண்டி போன பதினொன்றரை மணிக்கு திறந்தாங்க. திறந்த உடனே இப்போ அங்கே இன்னும் என் கட்சி தோழர் நிறைய பேர் வரணும் இந்த கூட்டத்துக்கு.
நம்ம ஆறு மார்க்கெட்னாரு. அங்கே பார்த்தா பல வகை மீன் கிடக்குது. அந்த மீனை பார்த்தோன்னே சொல்லிடலாம், இது கெண்டை மீன், இது கெளுத்தி மீன், இது விரா மீன் அப்படின்னு வகை வகையாக பிரித்து சொல்லிடலாம். மனுஷனை வந்து கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுட்டு சொல்ல முடியுமா? மனிதனுடைய தோற்றம் வேறு, உள் உணர்வு வேறு. தோற்றம் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப கம்பீரமாக இருக்கும். ஆனால் அவன் மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கானே தெரியாது. வஞ்சகமாக இருக்கானா தெரியாது, அல்லது நல்ல மனதோடு இருக்கானா தெரியாது. உலகத்திலேயே ரொம்ப உயர்ந்த இனம் உயிரினம் மனித உயிரினம். புரிந்து கொள்ள முடியாதும் மனித உயிரினம் தான். மற்ற எல்லாத்தையும் புரிந்து கொள்ள அது புரிந்து கொள்ள முடியாது. நாம் தான் புரிந்து கொள்ளணும். என்னடா போன வருஷம் கொடுக்கலங்கிறது திட்டினா போன வருஷம் கொடுத்தான்னு சொல்றானே, நம்ம பாராட்ட வேண்டியது நடன்னு அந்த மாதிரி நம்ம புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். ஆகவே மனிதர்களை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கிறது. எந்த ஒருத்தரையும் எளிதாக ஒழித்து கட்டிவிட முடியாது. எந்த இயக்கத்தையும் எளிதாக ஒழித்து கட்டிவிட முடியாது. எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒழிச்சு கட்டணும் ஒழிச்சு கட்டணும்னு பேசிட்டோம். ஏன் ஒழிச்சு கட்டணும்? எதற்காக ஒழித்து கட்டணும்? இதையெல்லாம் நாம் அந்த என்ன பொங்கல் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் விழா அது. இந்த பொங்கல் விழாவில் இதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, தேவை இருக்கிறது. நான் சொல்லுகிற மொழி பாஷை என்னன்னு உங்களுக்கு புரியும். அதற்கு நான் விவரிக்க விரும்பவில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் ஞாயிறு கிராமத்தில் தமிழர்களுடைய இந்த பண்பாட்டு விழாவை மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த பிரதாபச்சந்திரன் உள்ளிட்ட தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க தோழர்களுக்கும், அதேபோல் மற்ற இயக்க தோழர்களுக்கும், ஒத்துழைப்பு வழங்கிய கிராம பொதுமக்களுக்கும், பங்கு பெற்ற அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கிறது. அதை பிறந்ததுலேருந்து சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு நாம் பொங்கல் விழாவை நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடி எதிர்காலத்திற்கான ஒரு நல்ல காலத்தை உருவாக்குவதற்கு தமிழகம் யாருக்கும் தலைவணங்க தலைவணங்காமல் நிமிர்ந்து நிற்கக்கூடிய தமிழகமாக உருவாக்க வேண்டியதுதான் இந்த பொங்கல் விழாவில் நாம் அனைவரும் சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்று கருதி, அந்த அடிப்படையில் ஞாயிறு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நம்முடைய பண்பாட்டு விழாவை கொண்டாடுகிற அதே நேரத்தில் நம்முடைய தொடர்ந்த பண்பாட்டை பாதுகாப்பதற்கும் நாம் உரிய முறையில் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டு, நானும் அவசரமாக ஒரு ரெண்டு மணிக்குள்ள முக்கியமானவங்களை வர சொல்லியிருக்கிற அலுவலகத்திற்கு போக வேண்டியிருக்கிறதுனால மீண்டும் உங்கள் அனைவரையும் பாராட்டியும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி, இந்த ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவான பாரதிய ஜனதா கட்சி என்பது சிலந்தி பூச்சி இருக்குல்ல, சிலந்தி பூச்சி மாதிரியானது. சிலந்தி பூச்சி வலை பின்னி அதில் ஈ மாட்டிக்கும். அந்த ஈயை கொஞ்சம் கொஞ்சமாக இரத்தத்தை குடித்து ஈயை சாகடித்து விடும். அது மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி அதன் விரித்திருக்கிற அந்த வஞ்சக வலையில், அந்த சிலந்தி வலையில் தமிழ்நாட்டில் ஒரு இரண்டு அரசியல் கட்சிகள் சிக்குண்டு தவித்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக அதிமுக, எடப்பாடி பழனிசாமி அந்த பாஜக என்கிற சிலந்தி வலையில் மாட்டிக்கொண்டு விட்டார். அதிலிருந்து அவரால் தப்ப முடியலை, தப்பிப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. எதிர்காலத்தில் அதிமுக என்கிற கட்சியே இருக்காது என்கிற நிலையை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற விஜய் அவருடைய படம், அந்த படத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் தான் நியூ சர்டிஃபிகேட் தர வேண்டும். அந்த தேர்வுக்குள் எல்லா வேலையிலும் முடித்து விட்டாலும் கூட அந்த படம் வெளிவராமல் தடுத்துறவே முடியாது. காலத்தை நீடிக்க செய்வது. அதே போல கரூர் நடைபெற்ற சம்பவத்திற்காக சிபிஐ வழக்கு விசாரணை, இந்த ரெண்டையும் பயன்படுத்தி அவரை வஞ்சக வலையில் வீழ்த்தலாமா என்று பாஜக முயற்சிக்கிறது. அந்த படத்தை வெளியிடாமல் தடுத்து கொண்டு இருப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டிக்கிறது. மாநில முதலமைச்சரே அதை கண்டித்திருக்கிறார். ஏற்கனவே சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற துறைகளை பயன்படுத்திய ஒன்றிய அரசாங்கம் இப்பொழுது தணிக்கைத்துறையும் பயன்படுத்துகிறது என்று அறிக்கை வெளியிடுகிறார். ஆனால் சம்பந்தப்பட்டவர் இது குறித்து எந்த அறிக்கையும் இதுவரைக்கும் சொல்லலை. அந்த வலையில் சிக்க வைத்து தான் சொல்வதை கேட்கச் செய்வதற்குள்ள முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த மட்டும் மக்கள் மீது இருக்கிற சொந்த கட்சியின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இப்பொழுது அவர் எதை நம்பிக்கொண்டு இருக்காருன்னு சொன்னால், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை தான் நம்பிக்கொண்டிருக்கிறார். சிபிஐ போன்ற துறைகளை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய துறைகளை நம்பி அதுக்கு புகார் கொடுத்து அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் பெறலாம் என்கிற அற்பத்தனமான செயலில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கிறார். இவைகளெல்லாம் வெற்றி பெறாது என்பது மட்டுமல்ல, ஒன்றிய அரசாங்கம் தான் சொல்வதைத்தான் மற்ற எல்லா கட்சிகளும் கேட்க வேண்டும், மாநிலங்கள் கேட்க வேண்டும், இல்லை என்றால் பழி வாங்குவேன் என்கிற ஒரு சர்வதிகார ஒரு பாசிச போக்கை தொடர்ந்து மேற்கொள்வது என்பது கடும் கண்டனத்திற்குரியது.
ஹலோ மா, ஒரு பத்து பேர் மட்டும் விநாயகர் கோயிலுக்கு போமா. சேர்ல உட்காருமா, சேர்ல உட்காருமா, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு அம்மா, சேர்ல உட்காருங்கம்மா, சேர்ல உட்காரு, சேர்ல சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு. ஏய் ஹலோ அம்மா, ஒரு பத்து பேர் மட்டும் விநாயகர் கோயிலுக்கு போமா. சேர்ல உட்காருமா, சேர்ல உட்காருமா, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு அம்மா, சேர்ல உட்காருங்கம்மா, சேர்ல உட்காரு, சேர்ல சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு. ஏய்
எல்லாம் உட்காருங்கம்மா.
செல்லில படம் வந்து வா.
ஏன் எது போறீங்க? ஏன் எது போறீங்க? உட்காருங்க, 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 அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. உடம்பு குத்து கூட அப்படியே உட்காருங்க. ஏது போவீங்க? அப்படியே உட்காருங்க.
உன்னதான் கேட்டேன் நான், இன்னும் வரல. நான் நம்ம இவரு வந்து பேசி.